ரெண்டு நாய்க்குட்டி.
டேய், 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 நம்ம பையன் தான்டா, பேசிட்டு இருக்கிறோம்டா. வாடா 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 வாடா.
என்னங்க திடீர்னு கோவம் வந்துருச்சு? ஓ, இது கோலக்கேர் செய்யுமா?
சரி சரி சரி, வா வா வா.
நல்லா விளாடுதுங்க.
இங்க பாருப்பா, போய் யாருப்பா பின்னாடியே வர்றேன். இங்க பாரு, இங்க பாரு சுப்பிரமணி. டேய் இங்க பாருடா, இங்க பாரு, அந்த பேல பாருடா. கூப்பிடு.
சுப்பிரமணி
கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
ஏய்.
அங்க போய் என்னன்னு கேளு, நீ கேளு புருனோ. சரி சரி சரி, வா வா வா, இங்க வா, இங்க வா சுப்பிரமணி, இங்க வா. ஏய், இங்க வாடா, இங்க வா வா அண்டோடியா. ஏய், வா வா வா. வந்துரு வந்துரு தங்க புள்ள, அடி தங்க புள்ள, கட்டு பிள்ளடி, கட்டு பிள்ளடி, வீரண்டி நீ, வீரண்டி சூரண்டி.
கிடைக்குமா? ஓகே, போதும்.